Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். உங்களுக்காக வேண்டிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இதை பார்த்தீங்கன்னா நம்மளோட மஞ்சள் அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். எப்படின்னா மஞ்சள் அறுவடை பண்ணி அதுக்கப்புறம் அதை சுத்தம் செஞ்சு அந்த மஞ்சள் கிழங்குகளை நல்லா பதப்படுத்தி அதை வேக வச்சு அதை காய வச்சு அதை மஞ்சத்தூள் எடுக்கிற ப்ராசஸ் வரைக்கும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல் வீடியோலையும் காட்ட போகிறேங்க. ஃபஸ்ட்டு நம்மளோட கார்டனில் இருக்கிற மஞ்சளை அறுவடை பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு தற்சார்பு விவசாயம் செய்கிறது இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம எல்லாருக்குமே ஒரு அவசியமான ஒன்றா இருக்குது. ஓகேவாங்க. ஸோ ஒவ்வொரு வருஷத்துக்கும் கண்டிப்பாக ஒரு நாலு க்ரோ பேக்கில் நம்ம மஞ்சளை வச்சோன்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான மஞ்சத்தூள் கண்டிப்பாக ஒரு கிலோ மஞ்சள் கிடைச்சாலும் நமக்கு அரை கிலோ மஞ்சள் பவுடர் கிடைக்கும். தாராளமாக எல்லாருக்குமே ஒன் இயருக்கு அந்த மஞ்சள் பொடி வீட்டுக்கு போகிறோங்க. இந்த மஞ்சள் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய கெமிக்கல் கலந்து வருது. ஸோ நம்மளோ எல்லாத்துக்குமே நம்ம மஞ்சள் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதே கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம ஆரம்பிக்கிற விஷயமே வந்து கெமிக்கலாக ஆரம்பிக்கக்கூடாது. ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் முடிஞ்ச அளவுக்கு கெமிக்கல் அவாய்ட் பண்ணுற மாதிரி நம்ம சில விஷயங்களை நம்ம தாங்க நம்மளை பா பாதுகாத்துக்கணும். வந்ததுக்கப்புறம் குய்யோ முய்யோன்னு உருள்றதை விட வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது காப்பாற்றிக்கிறதுன்றது ஓகே. பட்டு இருந்தாலும் கடவுள் என்ன நினைக்கிறாருன்றது நமக்கு தெரியாது. எனிஹோ நம்மளோட எஃபர்ட்டை நம்ம கண்டிப்பாக போடணுங்க. அதை வந்து கடவுள் ஹானர் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இது ரெண்டாவது தொட்டியில் நம்ம மஞ்சள் கிழங்கு அறுவடை பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இது ரொம்ப பெரிய ப்ராசஸ் எல்லாம் கிடையாதுங்க. இந்த மஞ்சள் பராமரிக்கிறதும் ரொம்பவே ஈஸி. ரொம்ப கேரெல்லாம் நீங்கள் எடுக்கணும்னு இல்லை. தண்ணி மட்டும் கொடுத்தா போகிறோங்க. மண் கலவை ப்ராப்பராக கலந்து வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு போய் கண்டிப்பாக பத்து மாதத்தில் அழகான மஞ்சள் நமக்கு கிடச்சிரும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இடம் இருக்கிறவங்க தயவு செஞ்சு சொந்த நிலமோ இல்லை இடமோ இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு தற்சார்பு விவசாயம் செய்யுங்க ப்ளீஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா மண்ணை வந்து மலடாக விடக்கூடாது. தரிசாக விட்டால் நம்மளோட மண் பார்த்திங்கன்னா மலடாக போயிடும். ஸோ அதனால் வந்து அதுக்கு ஒபே பண்ணி ஏதோ ஒன்று நட்டு விடுங்க. நிச்சயம் அதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்குங்க. ஓகேவா? இது இன்னொரு பேக்கில் இருக்க மஞ்சள். உண்மையாக அதாவது எனக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷங்க. இந்த மஞ்சளெல்லாம் அறுவடை பண்ணுறது எனக்கு ரொம்பவே ரொம்ப சந்தோஷம். ஸோ எனக்கு பிடிச்ச கிழங்குகள் எல்லாமே நான் வீட்லேயே அறுவடை பண்ணி சாப்பிட்றேன். மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா நான் வீட்லேயே அரைச்சி யூஸ் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்குதுங்க. என்ன பண்ணுறது, அதாவது என்ன தான் பிஸியான ஷெட்யூல்டில் இருந்தாலும் நமக்கான விஷயத்த நம்ம தாங்க நம்ம செஞ்சு ஆகணும். ஓகேவா? ஸோ கொ கொஞ்சம் கஷ்டம்தான், டைம் பத்தாது தான். இருக்கிற டைமில் நம்ம அதை பேலன்ஸ் பண்ணி எப்படி டைம் ஷெட்யூல்டு போட்டு அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தாங்க எல்லாருக்கும் அசதியும் இருக்கும், கஷ்டமும் இருக்கும், நோய் இருக்கும். ஸோ கொஞ்சம் இறங்கி வேலை செஞ்சு பாருங்களேன். அதுக்கப்புறம் யார் பிடிச்சாலும் நீங்கள் நிற்க மாட்டீங்க. நீங்கள் பாட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ கொஞ்சம் சோம்பேறித்தனம் மட்டும் படாதீங்க. சோம்பேறித்தனம் பட்டிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குதுங்க. அந்த சோம்பேறித்தனன்றது ஒன்று வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை எந்த வேலையுமே செய்ய விடாது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா மஞ்சள் கிழங்கையும் தொட்டியையும் கொட்டி மஞ்சள்களை எடுத்தாச்சு. ஓகேவா? ஸோ இப்போ இதில் இந்த கிழங்கு இந்த செடிகளில் இருக்க மஞ்சளை தனியாக பிரித்து இவ்வளோ மஞ்சள் நமக்கு வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒன்றரை கிலோ மஞ்சள் கிட்ட வந்தது. இது வர நாட்களுக்கு நடுறதுக்காக இப்போது நான் இந்த வந்து அடிக்கிழங்கை எடுத்து வச்சுருக்கிறேன். இது அப்படியே மண்ணில் புதைச்சி வச்சோன்னா இது நமக்கு வந்து கூடவே ஒரு இஞ்சி கொஞ்சம் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சளுங்க. ஸோ இது நம்ம முகத்துக்கு போடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நான் இதை வந்து நெக்ஸ்ட் இயருக்கு நடுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த கிழங்கு மஞ்சள் கிழங்கு இதையும் நம்ம நெக்ஸ்ட் இயர் நடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ கிழங்கு மஞ்சள் கிழங்கு நமக்கு கிடச்சிருக்கு. இதை நம்ம இப்போது நல்லா தண்ணியில் அலசி க்ளீன் பண்ணி மண் இல்லாமல் அலசிட்டு இதை நம்ம வேக வைக்கணுங்க. ஃப்ரெஷ்ஷாகவே பண்ணலாம், தப்பு கிடையாது. ஸோ இந்த இலை தலைகளெல்லாம் இந்த வேஸ்ட்டுகளெல்லாம் எல்லாமே நீங்கள் கம்போஸ்டில் போட்டிங்கன்னா நமக்கு மண்ணுக்கு நல்ல ஒரு சத்தான ஒரு கம்போஸ்ட் கிடைக்கும். இதுதாங்க மஞ்சளை நல்லா கழுவிட்டு நான் இப்போது எலக்ட்ரிக் இதில் போட்டு இந்த மஞ்சளை நல்லா வேக வைக்கிறேங்க. உப்பெல்லாம் எதுவுமே போடக்கூடாது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெந்தால் போகிறோம். ஏன்னு கேட்டால் மஞ்சக்கிழங்கு பிஞ்சியாக இருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நல்லா கொதித்து வர வரைக்கும் இந்த நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மஞ்சக்கிழங்கை நம்ம வேக வைக்கணும். இந்த மஞ்சக்கிழங்கு ரெடி பண்ணும்போது நம்ம கையில் மஞ்சள் கலரே அந்த அளவுக்கு வராதுங்க. ஸோ இது வேக வச்சு வடிகட்டி இப்போது இந்த மஞ்சளை நம்ம ஆற வைக்கணும். நல்லா ஆற வச்சுருங்க. சூடோடு போய் அதில் கையை வச்சிடாதீங்க, சுட்டுடும். ஸோ இது மாதிரி எடுத்து காய வச்சு எடுத்து ஆற வைங்க. இந்த தண்ணியை நீங்கள் நல்லா ஆற வச்சு மறுநாள் ஸ்ப்ரேயரில் ஊற்றி தண்ணி கலந்து உங்கள் செடிகளுக்கு தெளித்து விட்டிங்கன்னா பூச்சி விரட்டியாக யூஸ் பண்ணலாம் கார்டனுக்கு. இப்போ பாருங்கள், மஞ்சளை சின்ன சின்னதாக வெட்டியிருக்கேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்னதாக வெட்டி இந்த மாதிரி முறத்தில் போட்டு நல்லா வெயில் அடிக்கிற இடத்துல வச்சு இந்த மஞ்சளை காய வச்சுருங்க. வெயிலுக்கு இப்போ பஞ்சமே இல்லைங்க. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா மூணே நாளில் மஞ்சள் நமக்கு இந்த மாதிரி அழகாக காஞ்சி வந்துடும். பாருங்கள், ஒடிச்சிங்கன்னா மஞ்சள் வந்து அழகாக ஒடிச்சு ஒடிக்க வரும். ஸோ இப்போது மஞ்சள் நமக்கு அரைக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம இதை மஞ்சள் பொடி செய்ய போகிறோம். ஒரு மூணு நாள் நல்லா காய விடுங்க. ஒரு எயிட் ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு காஞ்சா மூணு நாளில் காஞ்சிடுங்க. இல்லை கம்மியான வெயில் வருதுன்னா நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா காய வைங்க. ஸோ இப்போது நான் மஞ்சள் பொடியை அரைச்சிட்டு இதை ஜல்லடையில் குட்டியாக ஜல்லடை இருக்கும் இல்லையா, ஆப்ப ஆப்பத்துக்கு அரைக்கிற ஜல்லடை இருக்கும் இல்லையா, அந்த கண்ணி போட்டு தட்டு இருக்கும் இல்லையா, அதில் இந்த மஞ்சளை நீங்கள் வந்து பொடிச்சு எடுத்துக்கோங்க. இல்லை உங்ககிட்ட ஒரு கிலோவுக்கு மேலே காஞ்ச மஞ்சள் இருந்துச்சுன்னா நீங்கள் மிஷினில் கொடுத்து ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணிக்கோங்க. இதை அரிச்சு எடுக்கிறதுல மீதிங்க. இது நாங்கள் கூட்டெல்லாம் பண்ணி அம்மியில் அரைக்கும் போது அதை போட்டு சேர்த்து வச்சு அரைச்சிருவோம். ஸோ இப்போ நம்ம மஞ்சள் பொடி ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு கிலோ மஞ்சள் தூள் மஞ்சளில் அரை கிலோ மஞ்சள் பொடி கிடச்சிருக்கு. Thank you.